Hi friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பருப்பில் சுரக்காய் போட்டு எப்படி குழம்பாக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் குக்கரில் வந்து வேக வைக்க போகிறேன் பருப்பை. 2 கிளாஸ் பருப்பு எடுத்துக்கிட்டேன். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது வாட்டர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள், ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. தக்காளி நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 4-5 ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டு 4-5 விசில் விட்டுருங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க சுரக்காயை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டாவே போதும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி திரும்பவும் விசில் விட்டுருங்க. 2 விசில் விட்டாவே போதும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இந்த குழம்பு செஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.